உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அந்த முக்கியமான விஷயம் இங்கே பிரான்ஸில் வாழ்கின்ற அத்தனை பெற்றோருக்குமே வந்து முக்கியமானது. தயவு செய்து இதை வந்து நீங்கள் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதுக்கு போவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் தான் இந்த பகிர்வுகள், நான் போடுற பகிர்வுகள் எல்லாமே வந்து உங்களை வந்து சேரும். எங்களுடைய அடுத்த கால சந்ததி வந்து தமிழ் மொழி பேசுகிறதுல வந்து ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை சம்மந்தமாக நேற்றைக்கு ஒரு வீடியோ உங்களோட பகிர்ந்திருந்தேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ வந்து எங்களுடைய தமிழ் பள்ளிக்கூடங்களில் வந்து இங்கே 12ஆம் வகுப்பு வரையும் தான் தமிழ் பள்ளிக்கூடங்களில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரெஞ்சு பாடசாலைகளில் வந்து தமிழ் மொழி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் இங்கே பிரெஞ்சு பாடசாலைகளில் வந்து தமிழ் மொழி இல்லை. அதாவது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேக் எக்ஸாம் எழுதுகின்ற பொழுது தமிழ் மொழியை வந்து விருப்ப பாடமாக எழுதலாம், பரீட்சையில் வந்து தோற்றலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக எங்களுடைய இந்த குழந்தைகள், எங்களுடைய பிள்ளைகளும் வந்து இந்த தமிழ் மொழியில் வந்து ஈடுபாடுகள் இல்லாததன் விளைவாகவோ என்னோ தெரியல, அந்த பேக் எக்ஸாமில் தமிழ் மொழி பாடத்தை வந்து தூக்கி விட்டார்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த எக்ஸாமில் வந்து இல்லை. இப்போ இதை வந்து கட்டாயமாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலையில வந்து வாக்கெடுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வாக்கெடுப்பு வந்து நீங்கள் எப்படி இந்த வாக்கெடுப்பு இதன்றது அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை வந்து பகிர்ந்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களோடும் வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய விசா இருக்கிற சகோதரர்களாக இருந்தாலும் சரி, விசா இல்லாத சகோதரர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, வயசானவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் வாக்களிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த அளவு எங்களுடைய மொழி வந்து இங்கே இந்த யூனிவர்சிட்டி, அதாவது பல்கலைக்கழகத்தில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் எக்ஸாமில் வந்து பாதுகாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இங்கே அளவுக்கு அதிகமான தமிழர்கள் வாழ்வதால் எங்களிடம் வந்து இந்த மொழியை வந்து தொடர்ச்சியாக நாங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்து நாங்கள் இந்த உலகை விட்டு போனாலும் அடுத்த சந்ததிக்கு வந்து இந்த மொழி வந்து கடத்தப்படும். அதனால் வந்து நீங்கள் வந்து எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து உங்களுடைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. எங்களுடைய தமிழ் குழந்தைகள் அண்மை காலங்களாக இந்த தமிழ் மொழியில வந்து பற்றில்லை அல்லது வந்து பேசுவது வந்து குறைந்து கொண்டு போகிறது. ஆனால் பாடசாலைகளில், தமிழ் பாடசாலைகளில் இதுக்கான சரியான கல்வி கற்பிக்கப்படுகிறதா அப்படின்றது வந்து இங்கே ஒரு கேள்விக்குறியான விஷயமாக அண்மையில் இருக்கிறது என்னுடைய தனிப்பட்ட பார்வையில். ஏன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து அதனை சரியான வகையில் புகட்டுவதற்கான ஆசிரியர்களும் வந்து இல்லை. இருந்த ஒரு காலகட்டங்களில் அந்த ஆசிரியர்கள் இந்த பிள்ளைகளுக்கு வந்து இதனை சரியான வகையில் வழிநடத்தி தமிழ் கல்வியை வந்து பூத்தியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் அநேகமான அந்த அந்த பிள்ளைகள் வந்து சரியான முறையில் தமிழ் மொழி பேசுகிறார்கள். ஆனால் அண்மை காலமாக இது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையான பிரச்சனையாக இருக்கிறது. என்னுடைய குழந்தை கூட தமிழ் மொழி பாடசாலைக்கு வந்து செல்வதில்லை. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், அங்கே ஆசிரியர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில இடம்பெறுகின்ற கருத்து முரண்பாடு அல்லது வந்து ஒரு தவறான கருத்து முரணண்டு வச்சுக்கொள்வோம். இதன் விளைவாக தமிழ் பிள்ளைகள் தமிழ் பாடசாலைகளுக்கு செல்வதை குறைத்து விட்டு அவர்கள் இந்த தமிழ் மொழியை மறந்து அவர்கள் தமிழ் மொழியை விட்டு விலகி செல்கிறார்கள். இதனால அடுத்த சந்ததிக்கு வந்து இந்த தமிழ் மொழி கடத்தப்படுமா அப்படின்றது வந்து உண்மையில ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில மீண்டும் இந்த பேக் எக்ஸாம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பிள்ளைகளுடைய பேக் எக்ஸாமில் வந்து விருப்ப மொழியாக அல்ல தமிழ் மொழி வர வேண்டும் அப்படின்னு சொல்லி விசேட வாக்கெடுப்பு எடுக்கப்படுறது. அதனுடைய லிங்க் அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு கொடுத்து விட்றேன். அந்த லிங்கில் போயிட்டு நீங்கள் அதில் கேட்கப்படுற விஷயங்கள் எல்லாத்தையும் கொடுத்து தயவு செய்து வாக்களிங்கோ. எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நாங்கள் தமிழ் மொழியை வந்து கொண்டு போவது மட்டும் இல்லாமல் தமிழ் பாடத்தை எங்களுடைய பிள்ளைகள் வந்து படிக்க வேண்டும், விரும்பி படிக்க வேண்டும். தமிழ் மொழி வந்து உலகிலே முதலாவது மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது, ஆதிமொழி தமிழ் மொழி என்று சொல்லப்படுறது. ஆனால் இன்று எங்களுடைய சந்ததி வந்து தமிழ் மொழியை மறந்து கொண்டு போகிறது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ பிரான்ஸில் வந்து பிரெஞ்சு மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டு இங்கே பிரெஞ்சு நாட்டவர்கள் பேசுகிறார்கள். அதே மாதிரி அரபு மொழி பேசுபவர்கள் அரபு மொழியை வந்து தாய்மொழியாக கொண்டு பேசுகிறார்கள். அதே மாதிரி ஆப்பிரிக்க இனத்தவர்கள் அவர்கள் தங்களுடைய மொழி, அதே மாதிரி சீனர்கள் வந்து சீன மொழியை பேசுகிறார்கள். அதனால் எங்களோட தமிழர்கள் மட்டுமே தமிழ் மொழியை வந்து எங்களோட பிள்ளைகள் வந்து அடுத்த சந்ததி வந்து பேசுவதில்லை, பேசுவது குறைந்து கொண்டு செல்கிறது. வீடுகளிலும் வந்து அவர்கள் தமிழ் மொழியில பேசுவதில்லை, பிரெஞ்சு மொழியில பேசுகிறார்கள். வெளியிடங்களிலும் வந்து பிரெஞ்சு மொழியில பேசுகிறார்கள். இதனால எங்களோட மொழி வந்து அழிஞ்சு கொண்டு போகிறது அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. அந்த வகையில இந்த விடயம் வந்து இப்போ வந்து மீண்டும் வந்திருக்கிறது. இதுக்கான வாக்கெடுப்புகள் வந்து நடந்து கொண்டிருக்கிற இந்த வாக்கெடுப்புகளில் வந்து எல்லாருமே நாங்கள் முடிஞ்சவரை நாங்கள் அந்த வாக்கெடுப்பில் வந்து பங்கு கொண்டு அந்த வாக்களிச்சோம்னு சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய இந்த தமிழ் மொழி மீண்டும் காப்பாற்றப்படும். அல்லது வந்து தமிழ் மொழியில் வந்து எங்களோட பிள்ளைகள் பாடசாலையில் வந்து எக்ஸாம் எழுதுவார்கள். அந்த விஷயத்தை வந்து மறந்துடாதீங்க தயவு செஞ்சு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எல்லா நண்பர்களையும் வந்து சொல்லுங்க, தயவு செய்து இதில் வந்து கையெழுத்திட்டு இதை வந்து இந்த இந்த விஷயத்தை வந்து நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாக்களிக்கிறோமோ அந்த வாக்களிப்பு வீதத்தில் தான் வந்து இந்த எக்ஸாம் நடத்துவதா இல்லையா அப்படின்ற விஷயம் வந்து முடிவெடுக்கப்படும். மீண்டும் சொல்கிறேன், இந்த லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு அந்த லிங்கை வந்து நான் போட்டுறேன். அந்த லிங்கில் போயிட்டு நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸை கொடுத்து நீங்கள் வந்து வாக்களித்து விடுங்க. உங்களுடைய அடுத்த கால சந்ததியினருக்கு செய்கிற ஒரு நல்ல விஷயமாக இதை பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.